இப்போ வந்து பார்த்திங்கன்னா பப்பாயா ஃபீல்டு இங்கே 1 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நானோ யூரியா ப்ளஸ்ஸு, நானோ டிஏபி, சாகரிகா ப்ளஸ் ஆல் 19 கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே கொடுக்க போகிறோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 20 லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 மில்லி நானோ டிஏபி, சாகரிகா 100 மில்லி, கூட வந்து பார்த்திங்கன்னா நானோ யூரியா ப்ளஸ்ஸு இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 மில்லி.
போல எப்படி மருந்து அடிச்சு விட்டு தான் நம்ம வந்து தோட்டத்துக்கே போகணும், அது காலேஜுக்கே போகணுன்னு இருக்கேன்.